வணக்கம் சொந்தங்களே, குட்டி கவிதைகள் சேனல்லேருந்து நான் உங்கள் அனு. இன்னைக்கு ஒரு ரெசிபி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீட்டில் எப்படி பக்காவாக கேக் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம இன்னைக்கு குக்கரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். குக்கர்லேயே பக்காவாக எப்படி கேக் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவில் எனக்கு தெரிஞ்சபடி நான் வந்து செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய மிஸ்டேக்ஸ் நடந்தது. அந்த மிஸ்டேக்கெலாம் டேக்கிள் பண்ணி பக்காவாக எப்படி கேக்கு கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விப்பிங் க்ரீம் வந்து எனக்கு கிடைக்கல. அதனால் வந்து வீட்டிலே விப்பிங் க்ரீம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து நான் ட்ரை பண்ணேன். வீட்டிலே விப்பிங் க்ரீமும் செஞ்சு தான் அந்த கேக் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு சாக்லேட் கேக் வந்து செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆஃப் கேஜிக்கு. ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து அடுத்து ஒரு கேக் ரெசிபி போடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இப்போ நான் செஞ்சுருக்கிறது வெண்ணிலா கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி சாக்லேட் கேக் செஞ்சுருந்தேன், அது வீடியோ எடுக்க முடியல. ஸோ வெண்ணிலா கேக் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். புதுசாக பக்கம் நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு மூணு எக் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மூணு எக் வந்து நல்லா நுர வர மாதிரி கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம பீட் பண்ணணும். நல்லா வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் வரையும் நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். ஒரு மூடி ஒரு மூடி அளவு வந்து நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஆட் பண்ணுறது. அதை பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கால் கப்பு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டூ சிக்ஸ்டி எம்எல் ஒரு கப்பு வந்து சுகர் வந்து பொடி பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் வந்து மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு கால் டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா பீட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நம்ம வந்து வடி போட்டுக்கலாம். நம்ம வந்து மாவு வந்து நான் ஆல்ரெடி வந்து நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து சல்லடை வச்சு சலிச்சுக்கிட்டேன். அது வந்து இதுக்கு முன்னாடியே வந்து கேக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால் வந்து நான் அதை காட்ட முடியல. நீங்கள் வந்து சனிக்க வச்சு நல்லா வந்து சலிச்சிருங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எக் பீட் பண்ணும்போதே வந்து அதோட வந்து சுகர் ஆட் பண்ணி சுகரையும் பீட் பண்ணிடலாம். நான் மாவையும் சுகரையும் ஒட்டுக்கா போட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மாவையும் சுகரையும் ஒட்டுக்கா போட்டு இந்த எக்கை வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி டூ டூ த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே அடியாக மாவு போட்டுற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி எக் அடிக்கும் போதே தனியாக ஒரு கப் சுகர் போட்டு சுகர் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இன்னும் நமக்கு ஃப்ளஃபியாக வரும். நான் மாவையும் சுகரையும் ஒட்டுக்கா போட்டேன் ஏதோ ஒரு ஞாபகத்தில். அதனால் வந்து நம்ம வந்து இப்போ மாவையும் சுகரையும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேக் வந்து நம்ம வந்து ஒரே சைடை வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. விஸ்கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பேச்சுலா போட்டு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வர வரையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீதம் இருக்கிற சுகர் பவுடரையும் போட்டேன். ஒரு த்ரீ டு ஃபோர் பேட்சாக வந்து நான் வந்து சுகர் பவுடர் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மைதா மாவும் சுகர் பவுடரும் சேர்த்து.
ரொம்ப போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து நீங்கள் திருப்ப வேண்டாம். பாருங்கள், இப்போ ரிப்பன் ஹோல்ட் மெத்தடில் வந்து இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மாவு இப்படி கீழே விழுகும்போது அடுத்தடுத்து விழுகுதுங்களா? இப்போ வந்து மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சு ஒரு ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாவு வந்து நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்பேச்சுலா வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்பேச்சுலா வந்து அந்த பாக்ஸ்லேயே தான் வந்தது, கொஞ்சம் வந்து தனியாக வந்து கலண்டு கலண்டு வருது. அதனால தான் நான் வந்து விஸ்க் வச்சே வந்து பளிச்சுன்னு வந்து நான் வந்து முன்னாடியே அடித்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு குக்கரில் லைட்டாக வந்து ஆயில் வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து மைதா மாவே வந்து நீங்கள் இதை வந்து லைட்டாக போட்டுட்டு எல்லா பக்கம் சுற்றி படுற மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம பட்டர் ஷீட் போடுறோம்னா அதுக்கு முன்னாடி இப்படி பண்ணும்போது அந்த பட்டர் ஷீட் வந்து நல்லா பிடிக்கும். பட்டர் ஷீட்டை வந்து நம்ம வந்து நாலு அஞ்சாக மடித்து ஒரு ரவுண்டாக வந்து நான் ஷேப்பாக கட் பண்ணலான்னு பார்த்தேன். அது கொஞ்சம் ஃப்ளவர் ஷேப் மாதிரி வந்துருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாம். குக்கர் வந்து சமமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பெண்ட் ஆகிட்டுருக்கு. பெண்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சமமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இனிமேல் நல்லா வரும். சரி, நம்ம எப்படி பேக் பண்ணி பார்க்கலாம். நம்மகிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து கேக் செஞ்சுருக்கோம். நல்லா எல்லா மாவையும் வந்து இந்த ஸ்பேச்சுலா எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த ஸ்பேச்சுலா வச்சு எல்லா மாவையும் வந்து க்ளீனாக எடுத்து போட்டுடலாம். நல்லா வந்து தட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஏர் பபுள்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. எந்த ஏர் பபுள்ஸும் வந்து மேலே வந்துடும். அதுக்காக வந்து குக்கரை நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். குக்கரில் விசிலும் கேஸ் கட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு தோசை தவா ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து சாக்லேட் கேக் பண்ணும்போது நான் தோசை தவா மேலே அப்படியே வச்சுருந்தேன். சாக்லேட் கேக் லேசாக வந்து அடியில் வந்து கொஞ்சம் வந்து கருகி போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த டைம் ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம் இது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது கேக்காக இருக்குள்ள விப்பிங் க்ரீம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு எக் ஒயிட் எடுத்திருக்கேன். எக் ஒயிட் எடுத்து எக் ஒயிட்டை நல்லா வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எக் ஒயிட் கூட கூடவே சுகர் பவுடர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு கப் சுகர் பவுடர் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து பீட்ரு வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கூட வந்து வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே வந்து நம்ம வந்து சுகர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு twenty five to thirty மினிட்ஸ்க்கு ஒருக்கா வந்து நான் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டேன். ஏன்னா வந்து இந்த விஸ்கில் வந்து லேசாக புகை வர ஆரம்பிக்குது, பட்டு பட்டுன்னு தீ வர ஆரம்பிக்குது. பயப்படலை, பட் ரொம்ப நேரம் இது வந்து கொஞ்சம் சீப் குவாலிட்டி இல்லைங்களா, டூ ஹண்ட்ரட் ஒர்த்து தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து போட்டு அடிக்க முடியாது. பெசாட்டு நம்ம விப்பிங் க்ரீம் வந்து கடையிலே வாங்கி பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீம் எனக்கு கிடைக்கல, பவுடரும் எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் வீட்டிலே க்ரீம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்த்தேன். இடையில போய் பார்க்கும்போது கேக் வந்து நல்லா ரெடி ஆகலை. சரி, அதனால் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறேன். தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகலை. அடுத்து மீஷோவில் வந்து ஒரு சில டெலிவரிஸ்லாம் வந்திருந்தது.
வாங்க அது என்னென்னு பார்த்துடலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் சாக்லேட் பவுடர் கொஞ்சம் மோல்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நேம்லாம் வந்து சாராக்குட்டி பர்த்டேக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இதில் வச்சு பண்ண போகிறோம். இது வந்து பர்த்டேக்கு முன்னாடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைம் கேக் செஞ்சு பார்த்துட்ருக்கேன். இது ஏபிசி மோல்டு, இது இந்த ஹாட் மோல்டு, இதெல்லாம் சேர்ந்தே வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் கிடச்சிச்சு. கூடவே டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் வந்து இதுவும் நான் வாங்கியிருந்தேன். கூடவே கலர் மிக்ஸு கலர் வந்து வாங்கியிருந்தேன். இது வாங்க வேணாம் தான் நினச்சேன். ஹஸ்பண்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்காச்சும் தானே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த கலரும் வாங்கியிருக்கேன். ஸோ வெளியிலையும் நம்ம வந்து கேக் சேல் பண்ணுறதா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து நான் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வந்திருக்கு. இவ்வளோ வந்து நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்திருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கேக் எவ்வளோ ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேக் இன்னிமே ஆகலை. ஸோ அதனால் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து நான் கேக்கை வச்சுட்டேன். கேக் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிஞ்சு மறுபடியும் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நீ வேகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நேரம் கழிஞ்சு எடுத்தாச்சு ஃப்ரீசர்லேருந்து. இப்போ நம்ம பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்குள்ளே வந்து பீட்டர் வந்து கொஞ்சம் சூடு ஆறும் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரீசரில் வச்சேன். ஃப்ரீசரில் வச்சு அடிக்கும்போது விப்பிங் க்ரீமே நமக்கு அடிக்கும்போது நல்லா வந்து ஸ்மூத்தாக கிடைக்கிது இல்லைங்களா? அதனால் வந்து கொஞ்சம் நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சுட்டு மறுபடியும் வந்து நான் வந்து பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வந்து பீட் பண்ணிட்டேன். நல்லா ரொம்ப நேரம் பீட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு ப்ராப்ளமே வந்து இதில் வந்து புகை பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் பாருங்கள், இந்த லைட்டு சைடில் வர்ற கலர் வந்து இந்த பீட்டர்லேருந்து வர்றது தான். ஸோ அதனால் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நமக்கு எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து வீட்டுக்கு செய்யறதுக்கு ஓகே, நம்ம சேல் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பீட்டர் நமக்கு செட் ஆகாது. நம்ம வெறும் விப்பிங் க்ரீம் வாங்கி நம்ம வந்து பீட் பண்ணிக்கிறதுக்கு அது ஓகே தான். நம்மளே வீட்டில் விப்பிங் க்ரீம் பண்ணணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இது வந்து ஒர்த்து இல்லைன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும். ஏன்னா ரொம்ப நேரம் நம்மளால் பீட் பண்ண முடியல. அது பாருங்க லைட் அதில் மின்னி மின்னி வந்துட்டு இருந்தது. ஸோ ரொம்ப வந்து நம்ம வந்து இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட ஒருக்கா ஃப்ரிட்ஜில் வச்சு நான் வந்து மறுபடியும் ரெண்டு மூணு டைம் பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த விப்பிங் க்ரீம் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மறுநாளும் கொஞ்சம் பீட் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஆனால் வந்து அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரலை. ஸோ அடி அடின்னு அடிச்சு நானே இன்றைக்கி அந்த க்ரீமா அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பீட் பண்ணிகிட்டே இருந்தேன். எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு வச்சு ஒரு டூ ஹவர்ஸே ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். பொய்யெல்லாம் சொல்ல ஹானஸ்ட்டாகவே சொல்கிறேன். ஸோ வீட்டில் விப்பிங் க்ரீம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து பீட்ரு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். பீட்ரு இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் விப்பிங் க்ரீம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். மிக்சர் ஜார்லாம் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வந்து வீட்டிலே விப்பிங் க்ரீம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து நல்ல பீட் இருந்தால் மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் என்னோடய அட்வைஸ் நான் கொடுப்பேன். நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா வந்து கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு மாறி இருக்குது. இதே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்திருக்கோம்.
அப்போது தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து வந்திருக்கு. சுகர் சிரப்புக்கு வந்து ஒரு கப் வந்து சுகர் போட்டிருக்கேன். இதிலே ஒரு ரெண்டு கப் வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கேக் சாப்பிடணும் கேக் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் கேக் செய்யும் போது அதில் எவ்வளோ சுகர் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. ஸோ கேக் வந்து விருப்பமான அளவு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதும் நல்லது தான். பட் வந்து அதிகமாக கேக் சாப்பிட்றது குட்டீஸ் கொடுக்கறது நல்லது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து நமக்கு வந்து கேக் ரெடி ஆகிடுச்சு. நடுவில் மட்டும் கொஞ்சம் வந்து அது போயிடுச்சு. ரொம்ப நேரம் வந்து பேக் ஆகிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். டைரெக்டாக வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு தான் செஞ்சுருக்கோம். ஆனால் கறியவெல்லாம் இல்லை, நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு, நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு, கேக் பக்காவாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கேக் வந்து டேஸ்ட் வைஸும் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த விப்பிங் க்ரீம்னால தான் வந்து கேக் வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு. மற்றபடி கேக் வந்து இப்போ நான் மேல் லேயர் வந்து கட் பண்ணி காட்டுற பாருங்கள். மேல் லேயரில் அப்படி கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. ஸ்பூன் வச்சு ரெண்டு டைம் வந்து இது பண்ணேன், அதனால தான். பட் வந்து கேக் வந்து நல்லா அருமையாக வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு. எங்கிட்ட அந்த கட் பண்ணுற கத்தி இல்லை, ஸோ அதனால் நார்மலான இருக்கிற கத்தியிலே வந்து கேக்கை வந்து ஒரு த்ரீ லேயர்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். த்ரீ லேயர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஐசிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் லேயர் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் அண்ட் தேர்ட் லேயர் எடுத்துக்கிறேன். அது கட் பண்ணுற அந்த கத்தி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் ஆர்டர் போட்டு வாங்கணும். சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நூலெல்லாம் கட் பண்ணுறவங்க. ஸோ நூல் வந்து எனக்கு கிடைக்கல, போய் நூலை போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு கத்தியில் வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா சரக்குட்டி எழுந்துருவாங்க, அது கூட நம்ம டக்குன்னு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் விப்பிங் க்ரீம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக கட் பண்ண லேயர் அடியில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தெரியாமல் சுகர் சிரப் ஊற்றுறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு விப்பிங் க்ரீம் எடுத்து வச்சுட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு சுகர் சிரப் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த க்ரீம் எடுத்து மறுபடியும் நம்ம வைக்கலாம். க்ரீம் வந்து கன்சிஸ்டன்சி சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொல்கிறேன், ஆனஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவு லைட்டாக மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம அடித்ததை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா. அதனால் வந்து கேக்குக்கு உள் லேயர்லாம் வந்து நான் வந்து இந்த விப்பிங் க்ரீம் வந்து வச்சுருக்கேன். மேல் லேயருக்கு வந்து வேற ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், அதையும் நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து மறுபடியும் வந்து இன்னொரு லேயர் வச்சு சென்டர் லேயர் சென்டர் லேயர் வச்சிடலாம். மறுபடியும் சுகர் சிரப் நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுகர் சிரப் ஊற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து விப்பிங் க்ரீம் வந்து நம்ம போடணும். இதே க்ரீமாக வந்துச்சுன்னா நல்லா பக்காவாக வந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாராக்குட்டி பர்த்டேக்கு கண்டிப்பாக நான் தான் கேக் பண்ண போகிறேன், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் டூ டயராவது பண்ணலான் இருக்கேன், இல்லைன்னா பெரிய கேக் ஒன்றா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்து மறுபடியும் விப்பிங் க்ரீம் வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க, எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அடுத்து மறுபடியும் சுகர் சிரப் போட்டு மறுபடியும் விப்பிங் க்ரீம் போட்டு நம்ம வந்து ஐசிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஐசிங் கிடையாது, கோட்டிங் போட்டுட்ருக்கோம். ஐசிங் அப்படிங்கிறது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறது தான். மறுபடியும் விப்பிங் க்ரீம் போட்டுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னி வந்து நல்லா கொஞ்சம் கல் மாதிரி வந்து அந்த விப்பிங் க்ரீம் வந்து பிடிச்சிரும். சுற்றியும் கொஞ்சம் வந்து எல்லாமே க்ரீம் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாயரமாக இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். கூடவே இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். டூ ஹவர்ஸ் வந்து உள்ளே வச்சாச்சு. இதுக்கப்புறம் மீதம் இருக்கிற விப்பிங் க்ரீமும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதையும் எடுத்து வந்து முழுசாக வந்து மேலே வந்து ஒரு லேயராக கோட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தினால மட்டும்தான், எனக்கு வேஸ்ட் பண்ணுறதுக்கு மனசே இல்லை.
அதனால் வந்து மீதி இருக்கிற விப்பிங் க்ரீமையும் வந்து நம்ம வீட்டுக்கு தானே சாப்பிட போகிறோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேஸ்ட் நல்லா இருந்து நம்ம சுகரும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. மறுபடியும் பேலன்ஸ் எல்லாமே வந்து ஒரு கோட்டிங் போட்டு எடுத்துட்டேன். இதையும் கூட ஒரு ஒரு டைம் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா இன்னும் வந்து கல் மாதிரி ஆகிடும். இதுக்கு மேல் லேயர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு சாக்லேட் வந்துருந்தது இல்லைங்களா, இந்த சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தேடில் வந்து நான் வந்து உருக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த சாக்லேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்து ஒரு லேயரை ஊற்ற போகிறேன். இது கண்ணாடியாக இருந்தால் நல்லா உருகி வரும், இது வந்து சில்வருங்காட்டி உருகி வரல. அதனால் வந்து பிளேட் வச்சு நல்லா உருக்கி எடுத்துகிட்டு லைட்டாக வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த உருக்கி எடுத்த சாக்லேட்டை அப்படியே வந்து கேக் மேலே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு வந்து சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இதில் டிசைனிங்கு, இதில் வந்து வரி வரியாக போடுறது நிறைய இருக்குது, ஃப்ளவரு எல்லாம் வைக்கலாம். நம்ம வீட்டுக்கு தான் செய்கிறோம் அப்படிங்கிறங்காட்டி நம்ம சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம். இருக்கிற அந்த சாக்லேட்டை ஃபுல்லாக ஊற்றி எடுத்து நம்ம வந்து மேலே வந்து லைட்டாக பட்டிட்டிங்கிறீங்களா டெக்கரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா கேக் பக்காவாக ரெடி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ சைடில் இருக்கிறதெல்லாம் நீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு, எங்கள் பையன் வந்து கேக்குக்காக பிளேட்டை வச்சுட்டு நிற்கிறான் சைடில். எல்லாம் கேக் செய்கிறாங்கன்னு ஒரே சந்தோஷம். இது வந்து நம்ம வந்து சாக்லேட்டை உருக்கி அப்படியே ஊற்றிருக்கோம். கிளாஸ் பண்ணும்போது கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். நம்ம வந்து வெறும் சாக்லேட்டே வந்து உருக்கி ஊற்றிருக்கோம். கூடவே எல்லா கலரும் வந்து நம்ம போட்டு கொஞ்சம் அப்படியே வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கேக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் சொல்லுங்கள். வீட்டில் நம்ம ஏதோ ஒன்று ட்ரை பண்ணும்போது இருக்கிறத வச்சு நம்ம ட்ரை பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இருக்கிறத வச்சு ட்ரை பண்ணும்போது ஒரு சில டிசப்பாயின்மெண்ட் வரத்தான் செய்யும். அதையும் நம்ம டேக்கிள் பண்ணி எப்படியோ அந்த ரெசிபியை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடுத்தடுத்து செய்யறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து நான் கேக் செய்ய சொன்னால் கண்ணை மூடிட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு பட படன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் கேக் வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம். இப்போ விப்பிங் க்ரீம் இருந்துச்சுன்னா இன்னி நமக்கு ஈஸி தான். பாருங்கள், கேக் ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸோட நம்ம வெட்டிடலாம்.
அத்தி நானும்
ம் நல்லா பிடிங்க, பண்ணி பிடி.
ம்
ம்
நானும்
வெயிட் பண்ணு சாரா.
ம் அம்மா பால் தட்டுல போடுவேன். நானும்
இரு சாரா. ம் வெட்டி தரேன் இரு சாரா, வெயிட் பண்ணிட பட்டு.
நான் என்ன கை பிட்டுக்கிறேன்.
ம் சரிடா.
நான்
ம்
இதோ சித்தி கோல் என் ஃபேஸ கோல் நான் சாப்பிடுவேன்.
ம்
அப்பா.
பார்க்க வேணாமா போதும்.
ஃபைனலாக கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்கள் தவிர்க்க பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மம்மி, இதை வாழ போட்டீங்க.
ம்
குட்டீஸ் ரொம்ப ஹாப்பி, நானும் ஹாப்பி.
சார் நல்லா இருக்கா? பால் கேக் நல்லா இருக்குதா?
கேக்கா.
ம் சாப்பிடு.
Thank you, mom.
ம்
இதுக்கு பேரு சாக்லேட் கேக்.
ம் ம் ம்.
மா கோகா.
Love you guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.